இந்த விநாயகர் சிலை எப்படிங்கன்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி இந்த மூணு மாதத்துக்கு தான் புதுசாக அச்சு போடுறோம் ஒரு அச்சு போடுறவங்க வந்து ஒன்று ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகும் இந்த அச்சு வந்து ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது காரணம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா சிலை வந்து கிளியராக வராது இது நவம்பர் டிசம்பர் ஜனவரியோடு முடிஞ்சிடும் ஜனவரினுச்சு ஏப்ரல் வரைக்கும் அந்தந்த பகுதிக்கு போய் எங்கேயோ பாண்டிச்சேரி விழுப்புரம் திண்டுக்கல்லாம் தயார் பண்ணுறோம் பார்ட்ஸாக தயார் பண்ணுறோம் ஒரு சிலை பார்த்திங்கன்னா பதினாறுனு வரைக்கும் பீஸாக வரும் அது திருப்பூரில் வந்து ஒன்றாவது ஒட்டை வச்சு நாங்கள் ரெடி பண்ணி பெயிண்டிங் பெயிண்டிங்காக அடிக்கிறோம் சில சமயங்களில் வந்து பெயிண்ட் அங்கே அடித்து எடுத்து வந்துட்றோம் சில சில இல்லை அங்கேயே எல்லாமே ரே முடிச்சுட்டு இங்கே நாங்கள் எடுத்து வர்றோம் ஆனால் எப்படிங்கன்னா நாங்கள் கொடுக்குற ரேட் வந்து தமிழ்நாடுக்குள்ளே யாரும் கொடுக்க முடியாதுங்க அந்த அளவுக்கு ரொம்ப சீப்பாக கொடுக்குறோம் சிலை வச்சு மாடல் ரெண்டாவது எப்படின்னா மொத்தமாக யாராவது வாங்குகிறா மாதிரி இருந்தால் அவங்க தனியாக எல்லாம் கொடுக்குறோம் சரி சார் அண்ணா உங்கள் பேர் வணக்கங்க உங்கள் பேருங்கண்ணா பாலாஜிங்க உங்கள் கடைப்பேருங்க திருமலா ட்ரெஸ் ட்ரைல்ஸுங்க சரி இங்கே இது வந்து பல்லடம் தாலுக்கா மாதிரியேஸ்வர் நகர் நம்ம எத்தனை வருஷம் சில செஞ்சுட்ருக்குறேங்க சுமார் பதிமூணு வருஷம் தயார் பண்ணிட்டுருக்கோம் சரி சரிங்க இப்போ இந்த வருஷம் ஏதாச்சும் புது மாடல் வந்திருக்குங்களா வந்துருக்குங்க ஒரு ஏழு எட்டு மாடல் வந்துருக்குங்க சரி புதுசாக வர வேண்டியதாலும் நிறைய இருக்குதுங்க நான் வர வேண்டியது இருக்குங்களா ஆமாம் வர வேண்டியது இருக்குது சரிங்க இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படி தானே ஆமாம் வேலை நடந்துகிட்டே இருக்குது ம் பெயிண்ட் வந்து ஆகஸ்ட் ஒன்னாந்தேதி மேல பெயிண்ட் அடிக்கிறோம் சரிங்க இப்போ புக் பண்ணுறதா பண்ணிக்கலாங்களா ஆ புக் புக் பண்ண ஆல்ரெடி புக் பண்ணியிருக்கிறோம் மீண்டும் வந்து ஜூலை பதினஞ்சாம் தேதி மேலே தொடர்ச்சியாக புக் பண்ணுறோம் அப்படிங்களா சரி சரி இப்போ எத்தனை அடி இருந்து எத்தனை அடி சிலை வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது மூன்று அடி நூற்றி பதினேழு அடி வரைக்கும் நம்ம கையில் இருக்குங்க இப்போ சரி சரி இப்போ நம்மளுக்கு புது மாடல் வேணுனாலும் செஞ்சு தருவீங்களா ஆ இல்லை இல்லை புதுசாக இது தயார் பண்ண முடியாதுங்க காரணம் எப்படிங்கன்னா நவம்பர் டிசம்பரில் வந்து சொன்னால் மட்டும்தான் நம்ம புது மாடல் ரெடி பண்ண முடியும் சரிங்க எப்போவுமே நாங்கள் புது மாடல் எப்போ போடுறோன்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி இந்த மூணு மாதத்துக்குள்ளே புது மாடல் ரெடி பண்ணுறோம் ஜனவரிக்கு மேலே எந்த புது மாடலும் ரெடி பண்ண முடியாதுங்க ஜனவரிக்கு மேலே வந்து நம்ம சிலை தயார் பண்ண ஆரம்பிச்சிடுவோங்க சரி கலரிங் மத்தியுமே நம்ம சொல்கிற மாதிரி கலர் அடிச்சிக்கலாங்களா பெரிய சிலைக்கு மட்டும் அடிக்க முடியும் ஒரு எட்டு அடிக்கு மேலே சிலை மட்டும் நீங்கள் கேட்குற சிலைக்கு பெயிண்ட் அடிக்க முடியும் அதுக்கு வந்து தனி சார்ஜ் எதுவுமே கிடையாதுங்க சரி சரிங்க எப்படிங்க ரேட் வந்து நார்மல் நார்மல் ரேட்டு தாங்க இது வந்து நம்ம ஒரு அமைப்பு ரீதியாக தயார் பண்ணுறோம் அதனால வந்து நம்ம சவரத்துக்கெல்லாம் விற்க முடியாது ஆரம்பத்தில் வந்து என்ன ரேட்டு கொடுத்தாமோ கடைசி நேரம் சிலக்கு வந்தாலும் அதே ரேட்டு தான் கொடுக்குறோம் கடைசியில் வந்து எச் பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க இங்கே ஒரு அமைப்பு ரீதியாக தயார் பண்ணலாம் வந்து சவரத்துக்கெல்லாம் விற்க முடியாதுங்க அமைப்பில் உருவாக்கப்பட்ட ரேட்டு தான் கொடுக்க முடியும் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க இந்த வருஷம் ஆரம்பம் வந்து ஐயாயிரம் ஆரம்பித்து முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் இருக்குங்க முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குங்கண்ணா இப்போ வந்து ஒரு பத்து சில மட்டும் புக் ஆகிருக்குங்க காரணம் வந்து புக்கிங் இப்போ இல்லை சரிங்க நீங்கள் ஜூலை பதினஞ்சாந்தேதி புக் பண்ணுறோம் ஆகஸ்ட் ஒன்றாம்தேதி தொடர்ச்சியாக புக்கிங் ஆகும் ஆகஸ்ட் ஒன்றாவது கண்டினியூ கண்டினியூ புக்கிங் ஆகிடும் தனியாக ஞாயிற்றுக்கிழமை ஆள் இருப்பாங்க சரிங்க காலையில் பத்து நிமிஷம் சாயந்தரம் அஞ்சு வரைக்கும் இருப்பாங்க இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வரலாங்க வாய்ப்பு இருந்தால் புக் பண்ணிக்கலாம் இல்லைன்னு இல்லை ஆனால் உறுதி வந்து ஜூலை பாஞ்சு மேலே கண்டிப்பாக புக் பண்ணலாம் சரி சரி நம்ம எந்தெந்த ஊரில் இருந்தாலும் வாங்கிட்டு போகிறாங்க எங்களுக்கு வந்து கேரளா நின்று வர்றாங்க பொள்ளாச்சி ஈரோடு சேலம் அப்புறம் வந்து திண்டுக்கல் கோயம்புத்தூர் திருப்பூர் பல்லடம் வர்றாங்க பாலக்காடு வர்றாங்க திருச்சூர்னுச்சு வர்றாங்க கேரளாச்சும் கேரளா வர்றாங்க கேரளாச்சும் வர்றாங்க இந்த சிலையில் எதை வச்சு செய்கிறாங்க இந்த சிலை வந்து கிழங்கு மாவு பேப்பர் குச்சி இதுதான் யூஸ் பண்ணுறாங்க இந்த சிலை வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா எவ்வளோ பெருசில இருந்தாலும் சரி தண்ணிக்குள்ளே போட்டால் அரை மணி நேரக்குள்ளே கரைஞ்சி போயிருங்க எதுவுமே இருக்காதுங்க அந்த குச்சி மட்டும்தான் தண்ணிக்குள்ளே மேலே வரும் மீதி இந்த பெயிண்ட் வந்து வாட்ரு பெயிண்ட் அடிக்கிறோம் அதனால் எந்த விதமும் பாதிப்பு கிடையாது ரெண்டாவது எப்படின்னா தமிழக அரசாங்கம் என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்களோ அந்த ரூல்ஸ் பிரகாரத்தை நாங்கள் தயார் பண்ணுறோம் சட்டவிரோதம் எதுவுமே கிடையாது இங்கே இந்த விநாயகர் டாய்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புது மாடல் நிறைய அறிமுகப்படுத்திக்கிறாங்க இங்கே மூணு அடி சிலையிலேருந்து பதினேழு அடி சிலை வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது இதெல்லாம் பாருங்கள் புது மாடலு பெயிண்டிங் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம சேனலில் வீடியோ பதிவு பண்ணுறோம் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் விடுங்க இதெல்லாம் பாருங்கள் புது மாடலு இது பாருங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு புல்லட் ஓட்டுற மாதிரி ஒரு சிலைங்க சூப்பராக இருந்துச்சு இது பெயிண்டிங் ஒர்க்குக்கு அப்புறம் பார்த்தோம்னா வேறு லெவலில் இருக்கும் இது ஆறு அடி ஏழு அடி அந்த மாதிரி அந்த சிலைங்க உங்கள் வீட்டுக்கு தேவையான சின்ன சிலை வேணுனாலும் இங்கே இருக்குதுங்க வேணால் வாங்கிக்கலாம் இங்கே எந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயில் வாகனத்தின் மீது அமர்ந்துருக்கிற விநாயகர் நந்தி விநாயகர் அன்னப்பறவை விநாயகர் அப்புறம் மான் மீது கூண்ட்ருக்கிற மாதிரிங்க கஜ விநாயகர் அப்படிங்கிற மாதிரி ஓடப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க இங்கே புக் பண்ணுறது மாதிரி இன்னும் முதலே புக் பண்ணிக்கோங்க இவரை பாருங்கள் பெரிய அருவலோட எவ்வளோ உட்காந்துட்டு உட்காந்துட்டுக்கிறாருன்ட்டு இதெல்லாம் கலரிங்க அப்புறம் பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது